தானே, நீர் ராசி தானே. அனுஷம் என்னங்க? சனி பகவான் தானே இல்லைங்களா? அப்ப குலதெய்வ அருள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும்? தீர்த்த குடம் குலதெய்வ கோயிலுக்கு மூணு குடமா கொடுக்கணும். மூணு
எந்த லக்னமாக இருந்தாலும்,
அனுஷ ராசி ஸ்டாருக்கு தான் உங்களுக்கு. அனுஷம் நாலாம் பாதம், கேட்டை மூணாம் பாதமா இருக்காங்க.
எந்த லக்னமாக இருந்தாலும்.
எந்த லக்னமா இருந்தாலும் சரி. இன்னொன்னு கேட்டை மூணுக்கு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், அதெல்லாம் கண்டிப்பா கலந்துக்கணும். கும்பத்துல படக்கூடிய தீர்த்தம் அவங்க மேல படணும். நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ட கேன்ல வாங்கிட்டு வந்துருவாங்க, வீட்டில் வச்சு குடிப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. கும்பத்துல தீர்த்தம் விழும்போது நிக்கணும் நீங்க கீழே, அதுக்கு பேரு தான். ஏன்னா கும்பம்னா கோபுர கலசம் தானுங்க. அதனால அப்போ மேஷத்தை பொறுத்தளவுக்கு தனக்கு எட்டா இயல்பு இயங்குவதற்கு செவ்வாய் பகவானே தான். தன்னுடைய எல்லா விஷயத்தையும் ஒரு முரட்டுத்தனமான விஷயம் அவங்களுக்கு வந்து தோணும், நான் சரியா இருக்கேன், நம்பிக்கை தான் அவங்க பேர்ல. அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு என்ன கொடுக்கும்? பாதிப்பை கொடுத்துரும். ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் பண்ணாதும்பாங்க, ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ராப்ளத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ எட்டாம் இடமா எங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கவனமாக இருக்கணும். மேக்ஸிமம் இவங்கெல்லாம் வச்சுக்கோங்க, வெளியூரில் போய் இருந்தால் இன்னும் சிறப்பு. குடும்பத்தை விட்டுட்டு அம்மா பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு தள்ளி போய் இருந்துட்டாவே, ஏன்னா எட்டாம் இடம் என்னங்க, எல்லா விஷயம் கிடைக்காம இருக்கிறது தானே. அப்போ வெளிநாடு பயணத்துக்கு மேக்ஸிமம் எட்டு பன்னெண்டு தானே பார்க்குறோம் நம்ம. அப்போ அந்த ஊர்கள் இருக்கும் தசாபுத்தி நடத்தும் பொழுது பேசாம போய் உட்காந்துக்கோங்க. அவமானங்கள் சங்கடங்கள் இல்லாத எட்டாம் பாவம் கண்டிப்பாக கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் இல்லைங்களா? எட்டாம் பாவம் தான். அப்போ ஒவ்வொரு ஜாதகருக்கும் மூன்று முறை அதிர்ஷ்டம் உண்டு. அதை அனுபவிக்கணும் அப்படின்னா கோச்சாரம் கண்டிப்பாக கை கொடுக்கணும். கோச்சாரம் அனுமதி கொடுக்காம எந்த அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க முடியாது, சரிங்களா? ஸோ இங்கே எட்டாம் இடமா செவ்வாய் பகவான் வரதா பற்றி வச்சுக்கோங்க, தனக்கு தானே வந்து நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே போல சப்போஸ் சூரிய பகவான் எட்டில் இருக்காருன்னா அப்பாவுக்கு காரியம் பண்ண விடாதுங்க. அப்பாவுக்கு அப்போ வெளிநாட்டில் இருப்பாங்க, என்ன சொல்லணுங்க? வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை பக்கத்தில் வந்து இருப்பான்னு சொல்லிடணும், சரிங்களா? அழகா இங்கே எட்டு பதினொன்று எங்க அப்பாவுக்கு கடமையை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பையனா இருந்து என்ன பிரயோஜனம் இல்லைங்களா? அவருக்கு அந்த ஆத்மா சாந்தி ஆகாது இல்லைங்களா? கேட்டு பாருங்க, ராகு பகவான் தாத்தா பாட்டி வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. மேஷத்துல பிறந்தவங்க இந்த விருச்சகத்துல சூரிய பகவான் இருந்தாவோ ராகு கேதுக்கள் இருந்தாவோ அவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்திருப்பாங்க. தன்னுடைய ஈம சடங்கு காரியங்கள் தன் கடமையை செய்ய விடாது.
அதனால அந்த தசாபுத்தி காலங்கள் நம்ம என்ன பண்ணணுங்க, அவங்கள வர சொல்லணும். சரி, அதுவே புதன் பகவான் எடுத்துக்கோங்க. புதன் பகவான் ஆறா வந்து இயங்குவார். சரிங்களா? ஆறுன்னு என்னது? கடன். இவங்க பேர்ல கொஞ்சமாவது கடன் இருந்தாதான் லாபஸ்தானம் இயங்கும். சனி பகவான் இயங்குவார். என்ன கடன்? கொஞ்சமா வச்சுக்கோங்க, ஒரு ஜுவல் லோன் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடம் இல்லையா கும்பம்? ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடம் கும்பம் தானே? சொல்லுங்க, அப்படியே பேசுங்க. ஆமான்னு சொல்லுங்க, இல்ல இல்லைன்னு சொல்லுங்க. ஆ? அப்ப ஆறுக்கு ஆறாம் இடம் உங்களுக்கு என்னவா இயங்குது? லாபமா இயங்குது. இந்த ராசிக்கு லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா பாதகமா இயங்குது. பாதகம் செய்யாம இருக்கணும்னா என்ன பண்ணணுங்க? மேஷ லக்ன ராசியில் பிறந்தவர்கள் கட்டாயம் கடனை வச்சுக்கணும். புதன் பகா தசா புத்தி காலங்களை கன்னி வீட்டுல இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துல தசா புத்தி நடக்கும்போது கட்டாயம் கடன் ஏற்படும். அதுவும் குருவுக்கேது உட்கார்ந்து வச்சுக்கோங்க, சொல்லுவாங்க கோடீஸ்வர யோகம். கண்டிப்பா நீங்க கடன்காரன். நீங்க யாருங்க? கடன். குரு கேதெல்லாம் வச்சுக்கோங்க, இணைவு இருக்குன்னாவே சொல்லுவாங்க. ஐயோ, நேத்து கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, குரு கேது இணைவு இருந்தா கோடீஸ்வர யோகம்னு தசை நடந்துட்டு இருக்கு, புத்தி நடந்துட்டு இருக்குங்க. லைவ்ல பவானி லைவ் ப்ரோக்ராம்ல கேட்டாங்க ஒருத்தர், எனக்கு கிடைக்குங்களா? பணியாட்களோட வந்து எப்பவுமே லிமிட்டா பழகணும். அவங்க கூட சொல்லி தரக்கூடாத விஷயங்களை சொல்லி கொடுத்தா உங்களுக்கு ஆப்போசிட்லேயே கடை வச்சிருவாங்க. இவங்கன்னா குரு பலவீனமாக வச்சுக்கோங்க, மற்றவங்களை அட்வைஸ் பண்றாங்கிற பேர்ல எல்லாம் சொல்லிடுவாங்க. எதையும் மறைச்சு வைக்க தெரியாதுங்க. செவ்வாய் பகவானுக்கு எதையும் அடிச்சு பேசும். நான் இப்படிதான் பண்ணேன், இதுதான் செஞ்சேன், நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு தன்னுடைய பெருமையை அடிச்சு பேசும். அப்ப என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம செஞ்சு பார்க்கலாமே இல்லைங்களா? எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா? பட் இருந்தாலும் தன்னுடைய வளர்ச்சிகளை எப்பவுமே யார்கிட்டயுமே ஷேர் பண்ணக்கூடாது. தொழில் சிறப்பாக போயிட்டு இருக்கா, ஆனா அப் அண்ட் டவுன் கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? ஒரே மாதிரி போயிட்டு இருக்குங்களா பிஸ்னஸ்ல? சம்பளத்துக்கு போய் உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு வருஷம் போனால் இன்க்ரிமெண்ட் வச்சு பண்ணுவாங்க இல்லைங்களா? வருமானம் சேர்த்தி கொடுப்பாங்க, ஏன்னா அது அவங்களுக்கு டியூட்டி இல்லைங்களா? ஆனா சுயமா பண்ண தொழில் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல கட்டாயம் ஏற்றத்தாழ்வு உண்டு. இருக்கா இல்லைங்களா? இருக்கா இல்லைங்களா? இருக்கு. சரிங்களா? ஒத்துக்கிறீங்கல்ல? நான் தப்பா அது சொல்லி இல்லைங்க. ஓகே. அப்ப செய்யக்கூடிய தொழிலை வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, யாருமே வெளியே சொல்லக்கூடாது. வெளியே சொல்றீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நீங்களே செக் வச்சுக்கிற மாதிரி. சப்போஸ் இப்போ கும்பத்துலேயும் சனி பகவான் வச்சுக்கோங்க மாறி இருக்காங்க, பரிவர்த்தனை என்ன ஆகுங்க? சனி பகவான் வந்து இங்க பலவீனமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் வந்து இங்க இருக்கார். இவங்க எப்பவுமே அதிகமான கையில கேஷ் எடுத்துட்டு வெளியில போகக்கூடாது. நைட்.